பைபிளில் ஒருத்தனை பற்றி பைபிளே சாட்சி கொடுக்குது. யாரை பற்றினா அப்சலோம் பற்றி. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை வரைக்கும் அவனுக்கு என்ன கிடையாது? பழுது கிடையாது. இதை நீங்கள் ஸ்பிரிச்சுவலி யோசித்து பாருங்க, ஸ்பிரிச்சுவலி யோசித்து பாருங்க. ராஜாவுடைய பையன், நம்ம தான் ராஜாவுடைய, தாவீது ராஜாவுடைய பையன். அப்போ நாம தாவீது ராஜா தேவனுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவுக்கான ராஜ்யபாரத்துக்கான ஆள், அவருடைய பையன். நம்மளை ஆண்டவர் சுத்தமாக ரத்தத்தில் கழுவிட்டார். இப்போ நமக்கு பழுதொன்றும் இல்லை. அவருடைய ரத்தத்தால் நம்ம நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை வந்து இப்போ அவருடைய சாயலாய் மாற்றிட்டாரு. அப்போ நம்ம ரொம்ப அழகாக ஆயிட்டோம். ஸ்பிரிச்சுவலி நான் சொல்ல வரேன், வெளியே பேசலை, ஸ்பிரிச்சுவலி. ஆனால் எங்கிட்ட இருந்த ஒரே பிரச்சனை என்ன? அப்சலோம்கிட்ட இருந்த ஒரே பிரச்சனை என்ன? என் தலையில் என்னுடைய ரட்சிப்பென்னும் தலைச்சீராவை நான் போட்டுக்கொள்ளவில்லை. என்னுடைய சேஃப் கார்டு என்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு. அதனுடைய விளைவு என்ன? ஒரு மரத்தில் என் தலை மாட்டி, கர்வாலி மரத்தில் மாட்டி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவிலே தொங்கி கொண்டிருந்தான். அவனுக்கு வானமும் கிடைக்கல, பூமியும் கிடைக்கல.